வணக்கம் நேர்களே. முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான dravida model அரசு ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து உட்கட்டமைப்பு வசதிகள் மட்டும் இல்ல, மக்களுடைய உடல் நலம், மனநலன் போன்றவற்றை பாதுகாக்கக்கூடிய வகையில எண்ணற்ற பூங்காக்களையும் திறந்திருக்காங்க. அந்த வகையில புது பூங்காக்கள் திறந்தது மட்டும் இல்லாம பழைய பூங்காக்களை புனரமைப்பு செஞ்சோ மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மிஷின் மாதிரி ஓடிட்டு இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கையில பூங்காக்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், dravida model அரசால கொண்டு வரப்பட்ட பூங்காக்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இன்னைக்கு நாம நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். இது நச்சுன்னு நாலு கேள்வி. இந்த உலகம் அப்படிங்கிறது பல்வேறு உயிரினங்களை உள்ளடக்கியது. ஒரு செல் உயிரின்னு சொல்லப்படக்கூடிய அமீபா முதல் ஆறு அறிவு கொண்ட மனிதன் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஏற்றாற் போல இந்த உலகம் இருக்கு. ஆற்றங்கரையில ஆரம்பித்த மனித நாகரிகம் இன்னைக்கு விண்வெளி வரைக்கும் ஆதிக்கம் செலுத்துது. இது எல்லாமே வளர்ச்சியோட அடையாளம் அப்படின்னாலும் இதற்கான விளைவுகளை மனிதன் மட்டும் இல்ல, அனைத்து உயிரினங்களுமே அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. எனவே இந்த உலகத்துல மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. நகரமயமாக்கலால நவீன நாகரிகம்னு எந்திரமயமாக்கப்பட்ட மனிதனோட வாழ்க்கைக்கு இன்றளவும் இயற்கை அதோட பங்கை அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. காணுமிடமெல்லாமே கட்டடங்கள் மட்டுமே காணப்படக்கூடிய சென்னை போன்ற பெரு நகராட்சிகள்ல மக்களுக்கு பூங்காக்கள் ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கு. எப்போதுமே திமுக அரசு கட்டமைப்புகளை மேம்படுத்துவதுல வல்லமை பெற்றது. அதிலும் முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான dravida model அரசோட இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில சென்னையில மட்டும் 81 கோடி ரூபாய் செலவுல 24 பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் 24 கோடி செலவுல 37 பூங்காக்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. நடப்பு நிதியாண்டுல மட்டும் 60 கோடியில 30 புதிய பூங்காக்கள் அமைக்கப்படவும் இருக்கு. சென்னை போன்ற நகர்ப்புறங்கள்ல பசுமையான செடி கொடிகளும் பூங்காக்கள் தோட்டங்கள்னு அதிகம் இருந்தா அதன் மூலமா அந்த நகரத்துல வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு Britain Royal College of Physician தலைவரான மருத்துவர் சர் ரிச்சர்ட் தாம்சன் அவர்கள் சொல்றாரு. பூங்காக்கள் மூலமா ஏராளமான நன்மைகள் மக்களுக்கு கிடைக்குது. குறிப்பா பூங்காக்கள்ல வளர்க்கப்படக்கூடிய செடி கொடிகளால மன அழுத்தம், கோபம், மன உளைச்சல் இது எல்லாமே குறையுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கைக்கும் நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நகர்ப்புற மக்களோட வாழ்க்கை முறைகள் உடல் உழைப்பு சற்று குறைவா காணப்படுது. போதுமான உடல் உழைப்பு இல்லாததால எண்ணற்ற உடல் நல பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படுது. இந்த நிலையை மாற்றத்தான் நகர்ப்புறங்கள்ல அதிக அளவிலான பூங்காக்கள், தோட்டங்கள் போன்றவை மக்கள் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி மேற்கொள்ள வசதியாக ஏற்படுத்தப்படுது. அமெரிக்காவில ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வுல மருத்துவமனைகள்ல பசுமையான தோட்டங்கள் அமைப்பதால நோயாளிகள், அவங்க கூட இருக்கக்கூடிய உறவினர்கள், மருத்துவமனையில பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் மத்தியில பெருமளவு மன அழுத்தம் குறைவதா கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பா அறுவை சிகிச்சை செய்து கொண்ட ஒருவர் பசுமையான தோட்டங்களை பார்ப்பதன் மூலமா அறுவை சிகிச்சைக்கு அப்புறமா அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த படபடப்பு குறையும் அப்படின்னோ, அதனால மருந்தின் தேவையும் குறையும் அப்படின்னோ, இதன் மூலமா உடல் மனம் ரெண்டுமே இலகுவாகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமா வீட்டுல இருக்கக்கூடிய வயதானவர்கள் இப்படியான ஒரு இயற்கை சூழல்ல இருக்கும்போது வயதான காலத்துல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தடுமாற்றம் அப்படிங்கிறது சுத்தமா இல்லாம இருக்கும் அப்படின்னும் ஆய்வின் மூலமா தெரிய வந்திருக்கு. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த பசுமை பூங்காக்களையும் தோட்டங்களையும் அமைத்தால் சுகாதாரத்திற்கான அரசு செலவிடும் தொகையில ஏராளமான சேமிப்புகள் ஏற்படுத்தும்னு சர் ரிச்சர்ட் தாம்சன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. தமிழ்நாட்டோட முதலமைச்சரா MK Stalin பொறுப்பேற்றதுல இருந்து அனைத்து துறைகள்லயுமே முன்னணி மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்கிட்டு வராரு. இப்படி நவீன உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கும் அதே நேரத்துல மக்களோட பொழுதுபோக்கு இடங்களையும் மேம்படுத்திட்டு வருது dravida model அரசு. இப்போ கோவையில செம்மொழி பூங்காவானது அமைக்கப்பட்டு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அண்மையில திறந்து வச்சு சிறப்பிச்சாரு. காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை பகுதியில 45 ஏக்கர்ல செம்மொழி பூங்கா அமைக்க கடந்த 2023 டிசம்பர்ல அடிக்கல் நாட்டப்பட்டு 214.25 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல செயற்கை மழை குன்றுகள், நீர்வீழ்ச்சிகள், கடையேழு வள்ளல்களோட சிலைகள், 23 வகையான பூந்தோட்டங்கள், ரோஜா செடிகள், வெளிநாடுகள்ல இருந்து வரவழைக்கப்பட்ட அரிய மரங்கள், 1000 பேர் அமரக்கூடிய இருக்கை வசதியுடன் மாநாட்டு மையம், உணவகம், நடைபாதைகள், புல்வெளிகள், ஓய்வு பகுதிகள், சிறுவர் விளையாட்டு அமைப்பு, வாகனங்களை நிறுத்துமிடம்னு எண்ணற்ற வசதிகளோடு இந்த பூங்காவானது உருவாக்கப்பட்டு முதல்வரால திறக்கப்பட்டும் இருக்கு.
கோவை வருகை புரிந்திருந்த தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் செம்மொழி பூங்காவை திறந்து வைத்தார். நீண்ட நாள் கோவை மக்களின் கனவு நிறைவேறியது. இந்த மாதிரி இந்த முக்கியமான இந்த இடத்துல இது அமைக்கப்பட்டதில் கோவை மக்களுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கும் பெருமை. இங்கே இருக்கிற நடைப்பயிற்சியாளர்களுக்கு அங்கே நடக்கிறதுக்கும் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவை மக்களின் சார்பாக, நடைப்பயிற்சி சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு எங்களுடைய மனப்பூர்வ நல்வாழ்த்துக்கள்.
அற்புதமான ஒரு செம்மொழி பூங்காங்கிற பூங்காவை கலைஞர் அவர்களால் திட்டமிடப்பட்டு இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது கோவைக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா கோயம்புத்தூரில் பெரிய கடல் கரை பரப்போ அல்லது பெரிய பெரிய பொழுதுபோக்கு இடங்களோ எதுவுமே இல்லாமல் இருந்தது. அதிகபட்சம் இந்த ரேஸ் கோர்ஸ் தான். அதுவும் சுற்றி வாகனங்கள் ஓடிட்டு இருக்கு. ஒரு அமைதியான சூழலே இல்லை.
வஉசி பூங்காவும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இறைச்சலாக இருக்குது, அதனுடைய பரப்பளவும் குறைவு. ஆனால் இது எல்லாத்தையும் காட்டிலும் இந்த குறைகளெல்லாம் போக்குற அளவில் செம்மொழி பூங்கா பறந்து விரிஞ்சு மிகப்பெரிய பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பூங்காவை கோயம்புத்தூருக்கு அர்ப்பணித்த தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல திட்டங்களை இப்போ இந்த அரசு கொடுத்துருக்குது. இந்தியாவிலே இரண்டாவது மிகப்பெரிய மேம்பாலத்தை வந்து ஜிடி பாலத்தை வந்து தமிழக அரசு கொடுத்துருக்குது. அதே போன்று செம்மொழி பூங்காவையும் கொடுத்துருக்குது. அது வளாகத்திலேயே பெரியார் நூலகம் கட்டி கொடுக்குறாங்க. இவ்வளவு அற்புதமான திட்டங்களை கொடுக்குறாங்க. இன்னும் சிங்கநல்லூரில் உலகத்தரத்தில் ஒரு விளையாட்டு மைதானத்தை வந்து இந்த அரசு கொடுத்துருக்கிறது. இதெல்லாம் மரியாதைக்குரிய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு கோவை மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்குது. இந்த நன்றி கடனை தேர்தலில் செலுத்துவார்கள். அவர் அப்பான்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தில் எந்த மாற்று கருத்து அவர் அரசியல் எதிர்க்கிறவங்க கூட யாரும் மாற்றி சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு மக்களுடைய, கோவை மக்களுடைய தேவையும், மாணவர்களுடைய தேவையும், படிப்பவர்களுடைய தேவையும், IAS IPS அரசு பணி தேர்வு எழுதுகிற மாணவர்களுடைய தேவையும் கருத்தில் கொண்டு இந்த பூங்கா செதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நான் மனமாற தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி புத்தக பூங்கா, ஜவுளி பூங்கா, தொழிற் பூங்கா, டைட்டில் பூங்கா இது எல்லாமே உருவாக்கிய பெருமை திமுக அரசுக்கே உரியது. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையோட அடையாளமா திகழக்கூடிய செம்மொழி பூங்கா, காலை வேளையில இயற்கை எழில் கொஞ்ச நடைப்பயணம் மேற்கொள்ள தொல்காப்பிய பூங்கா, குழந்தைகளோடு கொஞ்சி விளையாட கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம்.
இயற்கையை நம்ம வந்து என்றைக்குமே இவ்வளோ எப்படி சொல்கிறது, கணக்கில் எடுக்கிறது கிடையாது. அது டெய்லி காலப்போக்கில் அது பாட்டுக்கு ஒரு விஷயமா போயிடுது. ஸோ இப்படி வந்து இந்த மரத்தையும் செடி கொடி இந்த பூ, ஒரு சின்ன சின்ன பூவை பார்த்து இது அழகா இருக்கே, இது அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி அதை ரசித்து வியந்து பார்க்கும்போது, வாவ், இயற்கை ரொம்ப அழகான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன பார்க்ஸ் மூலமாக நமக்கு தெரியுது. ஏன்னா பப்ளிக்கில் ரோட்டில் போகும்போது எதுவுமே நம்ம பார்க்குறது கிடையாது. ஸோ ரொம்ப அழகான ஒரு விஷயம். இன்னைக்கு நான் வந்து அந்த பார்க்குக்கும் போயிட்டு வந்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு தண்ணி, ஒரு ஸ்ட்ரீம், ஒரு சினிமேட்டிக்காக இருந்தது. It's nice.
So இவ வந்து சின்ன பார்க்கு, சின்ன சின்ன பார்க் அப்படின்னா இது சின்ன இடம் கிடையாது. நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொல்லிட்டு இருந்தேன், this is a very very busy place. பக்கத்துலேயே ஜெமினி பிரிட்ஜு, மவுண்ட் ரோடு அப்படிங்கிறது is a very busy very busy place. இப்படி ஒரு பிஸி பிளேஸில் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நான் ஆக்சுவலி ஒரு பிஸி பிளேஸில் இருக்கிறேன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக மறந்து போயிடுது. நான் அந்த பிரிட்ஜில், ஜெமினி பிரிட்ஜில் many many times I have travelled. ஆனால் அப்படி ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இப்படி ஒன்று உள்ளே இருக்குது போகணுன்னு நினைப்பேன். இப்படி உள்ளே வரும்போது வாவ், இவ்வளோ அழகான இடம் அப்படிங்கிறது இஸ் பிரமிப்பாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, this is actually my sister in law. என்னுடைய சிஸ்டர் இன் லா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. அப்போது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு சைட் சீயிங் பிளேஸ் கொண்டு போய் காமிக்கணும் அப்படிங்கிற நீட் இல்லை. சிட்டிக்குள்ளாலேயே இப்படி ஒரு அழகான இடம் இருக்குது, கம் நம்ம ஒரு 10 மினிட்ஸ் டிரைவில் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சிட்டிக்குள்ளால இப்படி ஒன்று வச்சிருக்கிறது is very beautiful, very convenient, அழகாக இருக்குது. That's all. Very very beautiful. Yes, இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் பார்க்கும்போது இங்கே வந்து நிறைய வாக் எடுத்தேன். ஆக்சுவலி இந்த ஒரு நேச்சருக்குள்ளால வாக் எடுக்கும்போதுல it heals your inner self.
Inner self.
ஒரு நம்ம ஒரு அப்செட்டான மூட்லேயோ இல்லை ஆங்க்ரியாவோ வந்திருந்தா I think this will just make us forget. அப்படி ஒரு சூழ்நிலையை மறந்து ஒரு புத்துணர்வு தரும். அடுத்தது இங்கே உள்ள நிறைய ஆக்டிவிட்டீஸ்னால் இதுக்கு இங்கே முன்னால் வந்திருக்கேன், மெனி இயர்ஸ் பிஃபோர் வந்திருக்கேன். இந்த ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி ஒரு ஜாய்ஃபுல் திங்ஸ் உள்ள இருந்ததில்லை. அப்போ it was just an horticulture where you can செடியெல்லாம் பார்த்துட்டு செடி வேணும்னா மண்ணெல்லாம் வேணும்னா வாங்கிட்டு போகலாம். பட் இப்போ உள்ள இங்கே வரும்போது not only just this nature walk, but இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கும் எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னும் போது நல்ல மிகைப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
என் பேர் கோபாலகிருஷ்ணன். சென்னை புரசைவாக்கத்துலேருந்து வந்திருக்கேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு மட்டும், சின்ன பசங்க, சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்குமே நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய இந்த பறவைகள் கூட கொண்டாடலாம், ஜாலியாக இருக்கலாம். ப்ளஸ் இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டான வியூஸ் இருக்குது, பசங்களுக்கு மரங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கான வந்து ஜிப் லைன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புறாக்களோட பறவைகளோட நம்ம டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணலாம். ப்ளஸ் வந்து மோரோவர் நம்ம அன்றாட லைஃப்பில் நம்ம எவ்வளோ வேலைக்கு போகிறோம், ரொம்ப பிஸியாக இருக்கோம். நம்ம சப்போஸ் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கலைஞர் பூங்காவில் கொஞ்சம் என்டர்டைன்மெண்டான டைமும் நமக்கு இருக்குது. நமக்கான ஃபேமிலியோட டைம் நல்லா நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். ப்ளஸ் வீக் டே வீக்கெண்ட்ஸில் இல்லை நமக்கு எப்போ நமக்கு அன்றாட நாட்களில் கொஞ்சம் டைம் ஒதுக்கி நம்ம ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணலாம் டைம்.
என் பேர் ராஜசேகர். நான் சென்னை ஆதம்பாக்கத்துலேருந்து வரேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே working. Morning 9 to evening 8, night 8 o'clock ஆயிரும் ஆஃபீஸ் முடியறதுக்கு. ஸோ ஃபுல்லாக பிஸி, டே பை டே ஃபுல்லாக பிஸியில் தான் போகும். ஸோ எங்களோட லைஃப்பில் இந்த பார்க் வரும்போது டோட்டல் ரிலாக்ஸாக இருக்குது. ஐ மீன் ஃபுல்லி டிராஃபிக்கு ஆஃபீஸ்னு போய்ட்ருக்கோம். இங்கே வந்து டோட்டல் ரிலாக்ஸாக இருக்குது. So yeah, it's good. I mean இங்கே உள்ள வந்து பார்க்க இந்த மிஸ்ட்டு, அப்புறம் இங்கே இந்த கிளாஸ் ஹவுஸு, ஸோ இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இவர் தான் மெயினாக ரொம்ப லைக் பண்ணது.
ஹாய், என் பேர் ஆரித்து. நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு அந்த ஸ்னோ ரெயின் பார்த்தா அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட இந்த கிளாஸ் ஹவுஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என் ட்ரீ ஹவுஸ் பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது.
சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் 704 பூங்காக்களும் 610 விளையாட்டு அரங்குகளும் தான் இருந்தன. 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா 98 பூங்காக்களும் 724 விளையாட்டு அரங்குகள்னு அதோட எண்ணிக்கை உயர்ந்தது. வெறும் சுற்றுச்சுவரை கட்டி அதுக்கு ஒரு கேட்டை போட்டு புல்வெளிகள் போட்டு சிறுவர்கள் விளையாட சின்னதா ஒரு பகுதியை ஒதுக்குனா மட்டும் அது பூங்கா ஆகாது. dravida model அரசால உருவாக்கிய பூங்காவானது நவீன வசதிகளோடு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பூங்காவோட நுழைவு வாயிலே நம்மள ஈர்க்கக்கூடிய வகையில இருக்கும். அதுக்கப்புறமா பார்வையாளர்கள் மையம் மற்றும் மாடம், பெரியவர்கள் நடைபயணம் மேற்கொள்ளக்கூடிய வகையில நடைபாதை, அதிலும் அங்கு மூலிகை மரங்களோட திறந்த வெளி அரங்கம், புகைப்படம் எடுக்கக்கூடிய வகையில அழகிய செல்பி ஸ்பாட்ஸ்களும் இருக்கும். இணைப்பு பாலங்கள், மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில கண்காணிப்பு கேமராக்கள், குழந்தைகள் பொழுதை கழிக்கக்கூடிய வகையில விளையாட்டு பகுதி, அடிப்படை தேவைகளான குடிநீர், கழிப்பிடம், வாகனங்கள் நிறுத்துமிடம் போன்ற வசதிகளோடு இப்படி நகர திட்டமிடல்ல பூங்காக்கள் மற்றும் விளையாட்டு திடல்கள் போன்ற பசுமை உட்கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அரசோட முன்னெடுப்ப வெகுவா பாராட்டுறாரு மருத்துவர் பக்தவாச்சலம்.
சோம்பேறித்தனம்ங்கிறது இப்போ ரொம்ப பரவலாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா பூரா உலகம் பூரா சோம்பேறித்தனம் இருக்குது. டிவிக்கு முன்னால் உட்காந்துக்கிறாங்க, கம்ப்யூட்டருக்கு முன்னால் உட்காந்துக்கிறாங்க. If you sit for 1 hour in a chair is equal to smoking one cigarette. சும்மா ஒரு சேரில் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சிகரெட் சாப்பிடக்கூடிய தீமைகள் வருதுங்கிறாங்க. அதனால் அந்த காலத்திலே சொன்னார், ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா. எப்போ அப்போ அதாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். சுறுசுறுப்பான மனிதன் தான் ஜெயிக்க முடியும். சோம்பேறித்தன மனிதன் ஜெயிச்சார். முயல் ஓடிச்சு, ஆமை ஓடிச்சு, எது ஜெயிச்சதுன்னு கேட்டாங்க. முயல் ஓடிச்சு, ஆமை மெல்ல நகர்ந்துச்சு. முயலாமை தோற்றுவிடும், முயலாமை தோற்றுவிடும். முயலும் ஜெயிக்கும், ஆமையும் ஜெயிக்கும். முயலும் ஜெயிக்காத ஆமை, முயலாமை தோற்றுவிடும். ஆனால் அந்த காலார நடக்கிறதுக்கும் காலார ஓடுறதுக்கும் நம்ம கோவை மாவட்டத்தில் ஒரு பார்க் இல்லாத ஒரு குறையை எங்கள் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சரி பண்ணியிருக்கார். அதை நம்ம பாராட்டணும். 150 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு பார்க்கு. நீங்கள் ஊட்டிக்கு போனீங்கன்னா ஒரு பார்க் இருக்குது. அதே மாதிரி சிம்ஸ் பார்க்குன்னு குன்னூரில் ஒரு பார்க். எங்கே போனாலும் பார்க் இருக்குது. ஸ்மார்ட் சிட்டிங்கிறது it is full of smart people. Smart அப்படின்னா சுறுசுறுப்பு. சுறுசுறுப்பான மக்கள் இருக்க வேண்டிய இடம் ஒரு சுறுசுறுப்பான நகரமாக இருக்கும். சுறுசுறுப்பான நகரம் சுறுசுறுப்பான நாடு. அதனால் நம்ம முதல்வர் பண்ண வேலை முதலே ஓடு ஓடுன்னு தான் சொல்கிறார். மா சுப்பிரமணியம் ஓட சொல்கிறார். ஒரு ரோட்டில் ஓடுனா ஆக்சிடென்ட் ஆகி போகுது. அதனால் இது ஒதுக்குப்புறமான இடத்துல, ஒரு பாதுகாப்பான இடத்துல நல்ல அழகான பூங்கா இருக்குது. அந்த பூங்காலாம் நடக்கலாம், ஓடலாம். நிறைய மரங்கள் இருக்குது. மரங்கள் இருக்கிற இடத்துல ஆக்சிஜன் நிறையா வரும். ஆக்சிஜன் இப்போ யூஸ்வலாக பொட்டானிக்கல் கார்டன் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த அக்ரிகல்ச்சர் பார்க், ஃபாரஸ்ட் காலேஜ் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. அவ்வளோ தூரம் போக வேண்டியது, நடு சென்டரில் இருக்குங்க.
ஏன்னா ஒரு 10 ரூபா கொடுத்தா போதும். நல்லா நம்ம போய் பார்த்தேன், நல்லாவே இருக்குது. ஒரு நகரம்னா டவுன் பிளானிங்னு சொல்கிறோம்ல, ரோடுகள், பிரிட்ஜுகள், பார்க்குகள், ஒரு நீச்சல் குளங்கள், ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடம், ஜிம்னாசியம் பண்ணுறதுக்கு இடம், குழந்தைகள் விளையாடுறதுக்கு இடம், இதெல்லாம் நகர அவங்க திட்டமிடும் போது பண்ணுறாங்க. அது நம்ம கோயம்புத்தூர் தன்னை போல் வளர்ந்தது தானே. ஒரு பிரிட்ஜு போட்டு கொடுத்துருக்காங்க, பார்க் போட்டு கொடுத்துருக்காங்க, செம்மொழி பூங்கா, அது ஒரு நல்ல நீச்சல் குளம், ஒரு இயற்கையான சூழ்நிலை. சுற்றி வந்தாவே 2 கிலோ சுற்றி வந்தாலாம் போதும். அதனால் வெளியே போய் நம்ம ரேஸ் கோர்ஸை சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ரேஸ் கோர்ஸ் சுற்றும் போது பஸ்ஸோடு புகை உள்ளே போகல. இங்கே ஒன்றுமே இல்லை, நல்ல சூழ்நிலை. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணணும் பெரியவங்களும் குழந்தைகளும். நம்ம ஊரில் பீச் கிடையாது, பீச்சுக்கு பிறகு பூங்கா போவோம். தொல்காப்பிய விழாவில் இதை வந்து ஆரம்பித்து வச்சு இப்போது இந்த விழாவில் ஆரம்பித்து வச்சுட்டார் பாருங்க, சொன்னதை பண்ணுறாருல்ல.
நவீனமயமான எந்திரமயமாக்கப்பட்ட மனித வாழ்க்கைக்கு சமூகத்தோட பொது சுகாதாரத்தை மேம்படுத்த பூங்காக்கள் அவசியம் அப்படின்னும், நகர்ப்புற பூங்காக்கள் குறிப்பா குழந்தைகள் மற்றும் முதியோரோட ஆரோக்கியமான உடல் செயல்பாடுகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறதையும் விளக்குறாரு மருத்துவர் பக்தவாச்சலம்.
குழந்தைகள் சோம்பேறி ஆகிறதுக்கு காரணமே பூங்காக்கள் இல்லாததுனால. உட்காந்து டிவிக்கு முன்னால் வச்சு ரிமோட்டை வச்சு உட்காந்துக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பூங்கால் இருக்கும்போது அதிகமான டிவி பார்க்குற நேரம் குறையும். மருத்துவத்துறையில் பார்க்கும்போது யார் ஒருவர் வருஷத்துக்கு மாதத்துக்கு ஒரு 100 கிலோ ஓடுறாரோ அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராது. உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும்போது ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும்போது இதயம் நல்லா ஓடணும், நடக்கணும், ஓடணும், நடக்கணும், ஓடணும். ஓடுறதுக்கு பேர் ரன்னிங், நடக்கிறதுக்கு பேர் வாக்கிங். ரெண்டும் கம்பைன் பண்ணி வாக்கிங்னு பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் ஓடுறது, 5 நிமிஷம் நடக்கிறது, 5 நிமிஷம் ஓடுறது, 5 நிமிஷம் நடக்கிறது. 4 வயசுலேருந்து 84 வயசு வரைக்கும் ஓடலாம். வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணால் கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் வாக்கிங் போகும்போது 4 பேர் தெரிஞ்சவங்க வருவாங்க, அண்ணா எப்படி இருக்குன்னு பேசிட்டு அவங்க கூடவே வாக் பண்ணலாம், குழந்தை கூட வாக் பண்ணலாம், ஃபேமிலி கூட வாக் பண்ணலாம். நல்ல பூங்காக்கள், நல்லா வாக் பண்ணலாம். அதில் ஒன்றும் உண்மையில எனக்கு குறைகள் இல்லை. நீங்கள் சோம்பேறித்தனம் வாக் பண்ணதுக்கு இடம் இல்லைன்னு சொல்ல, மாடியில் என்ன நடக்கிறது, வீட்டை சுற்றி எப்படி நடக்கிறது. ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு மோட்டர் பைக் எடுத்துகிட்டு வாங்க, கார் நிறுத்துக்கு பார்க்கிங் இருக்குது, நடங்க, நடந்துகிட்டே இருங்க, வாழ்க்கை நடக்குமில்ல. அண்ணா எப்படி இருக்கிறீங்கன்னா வண்டி ஓடுதுன்னு சொல்கிறோமில்ல, வண்டி ஓடணுமில்ல, நீங்கள் ஓடணுமில்ல. அமெரிக்கா நான் 2 வருஷம் இருந்தேன். அங்கே ஸ்கூல்லலாம் எப்படின்னா 2 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். காலையில் 8லேருந்து 2 மணிக்கு, 2லேருந்து சாயங்காலம் 5 வரைக்கும் 3 விளையாட்டு விளையாடணும். அமெரிக்காக்காரனும் ரஷ்யாக்காரனும் ஒலிம்பிக்கில் நிறைய ப்ரைஸ் வாங்குறான்னு சொன்னாங்கன்னா உடல் பயிற்சிக்கு அதே அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. படிப்பு படிப்பு, நீட்டு நீட்டு, 99 மார்க் 99 மார்க்குன்னு போட்டு உடலை வேஸ்ட் பண்ணி உடல் டயர்ட் ஆகும்போது அப்புறம் கண்ட கண்ட ஐட்டத்தெல்லாம் சாப்பிட்டு உடலை கெடுத்துக்கிறோம். எந்த உடல் சுறுசுறுப்பாக இருக்காது, பசி குறைஞ்சி போய்டும். அந்த உடல் என்ன சொல்லுது நம்மகிட்ட, என்ன ஒரு அரை மணி நேரம் கவனி, இந்த உடல் உங்கள்கிட்ட பேசுது, 1 மணி நேரம் என்ன கவனி, நான் இன்னும் 23 மணி நேரம் நான் கவனிக்கிறேங்கிறேன்.
நான் என்ன உடம்பை நான் ஒரு மணி நேரம் நான் கவனிச்சிட்டேன், அந்த உடம்பு என்ன 23 மணி நேரம் கவனிக்கும். நல்லா தூக்கம் வரும், நல்லா பசியாகும், நல்ல ஜீரணமாகும், நல்ல மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கலாம், சண்டை சச்சரவு வராது. அதனால் குழந்தைகளுக்கு ஓடுறதுக்கு பார்க்கு, பெரியவங்களுக்கு 90 வயசு 80 வயசு நடக்கிறதுக்கு பார்க்கு, வீல் சேர் கூட உள்ளே போகலாம் போல் இருக்கு. நிறைய ஒரு அற்புதமான பார்க்காக தெரியுது. கண்டிப்பாக கோயம்புத்தூர் வாசிகள் உபயோகப்படுத்திக் கொள்வார்கள். நன்றி.
கோவை காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை வளாகத்துல உலக தரத்தினாலான செம்மொழி பூங்காவை முதல்வர் அவர்கள் திறந்து வச்சதையொட்டி அமைதி பூங்காவில் உருவாகும் அழகிய பூங்காக்கள் அப்படின்ற தலைப்புல முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கட்டுரை ஒன்றையும் எழுதியிருந்தாரு. அந்த கட்டுரையில பூங்காக்கள் பூக்கள் நிறைந்திருக்கும் இடம் மட்டுமல்ல, மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய இடம், குழந்தைகளுக்கு குதூகலம் தரும் குருகுலம், நடைப்பயிற்சி மூலம் உடல் நலத்தை காக்கும் இயற்கை மருத்துவமனை, மனதின் பாரம் இறக்கும் இடம், நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் சந்தித்துக் கொள்ள உதவும் ஜங்ஷன், கனவுகள் பறக்கும் வனம் என நிறைய நன்மைகளை விதைக்கும் விளைநிலமாக இருக்கிறது பூங்காக்கள். அதனாலதான் நவீன உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கும் அதே நேரத்துல பூங்காக்களையும் பூக்க வைத்து வருகிறோம் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப பெருமையா குறிப்பிட்டிருக்காரு.